வணக்கம். பாமுக உறவுகளுக்கும் திருமதி நடாமோகன் வாணிமோகன் அவர்களுக்கும் கவிதைகளை விரிவாக்கம் செய்து தட்டி கொடுப்பவர்களுக்கும் கவிதைகள் படைப்பவர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வியாழன் கவிதைக்காய் நேவிஸ் பிலிப், இலக்கம் 402, நிழலாடும் நினைவுகள். நிழலாடும் நினைவுகள். சின்னம் சிறு வயதினிலே சித்திரமாய் என் நினைவில் நித்தம் நிழலாடும் எனதூரில் என் வாழ்வு. சின்னஞ்சிறு வயதினிலே சித்திரமாய் என் நினைவில் நித்தமும் நிழலாடும் எனதூரில் என் வாழ்வு. அதிகாலை எழுகை ஆலயத் தொழுகை, அதிகாலை எழுகை ஆலயத் தொழுகை, வாடிக்கை தொடராய் நாளாந்த வாழ்க்கை, வாடிக்கை தொடராய் நாளாந்த வாழ்க்கை. இன்பமாய் கழிந்த இளமை வாழ்வில் கவலை என்று ஏதுமில்லை. இன்பமாய் கழிந்த இளமை வாழ்வில் கவலை என்று ஏதுமில்லை. சுதந்திரமாய் சுற்றித் திரிந்தோம், சுதந்திரமாய் சுற்றித் திரிந்தோம். கிராமத்து வனப்பினிலே ஓடியாடி விளையாடி, கிராமத்து வனப்பினிலே ஓடியாடி விளையாடி, கடல் மண்ணில் கால் பதித்து களிப்போடு வாழ்ந்திருந்தோம். கடல் மண்ணில் கால் பதித்து களிப்போடு வாழ்ந்திருந்தோம். கண்டிப்பு கரிசனையாய் கண்மணி போல் காத்த முன்னர், கண்டிப்பும் கரிசனையாய் கண்மணி போல் காத்த முன்னோர் நல்லறிவு புகட்டியம்மை நல்வழியில் நடத்தினரே. கண்டிப்பு கரிசனையாய் கண்மணி போல் காத்த முன்னோர் நல்லறிவு புகட்டியம்மை நல்வழியில் நடத்தினரே. கணனி அன்று மடியில் இல்லை, கணனி அன்று மடியில் இல்லை, அலைபேசி கையில் இல்லை, அலைபேசி கையில் இல்லை, தொலைக்காட்சி பெட்டி இல்லை, தொலைக்காட்சி பெட்டி இல்லை. விளையாட்டில் வலிமை பெற்றோம், விளையாட்டில் வலிமை பெற்றோம். கணனி அன்று மடியில் இல்லை, அலைபேசி கையில் இல்லை, தொலைக்காட்சி பெட்டி இல்லை. விளையாட்டில் வலிமை பெற்றோம், விளையாட்டில் வலிமை பெற்றோம். நன்றி, வணக்கம்.